சரி, அல்லாஹும்ம பாயித் பைனி வபைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா கமா யுனக்க சௌபுல் அப்யலு மினத் தனஸ். அல்லாஹ் மஹசில் ஹதாயாய பில்மாயி வஸ்ஸல்ஜி வல் பரத். அப்ப இதுக்கான அர்த்தம் என்ன? அல்லாம பாயித் பைனி வபைன ஹதாயாய, இறைவா என்னுடைய அந்த பாவங்களை நீ தூரமாக்குவாயாக. கமா பாத்த பைனல் மஷ்ரிக்கி வல் மக்ரிப், மேற்குக்கும் ஆஹ் கிழக்குக்கும் இடையில் எப்படி நீ ஒரு தூரத்தை ஏற்படுத்தினாயோ அந்த மாதிரி எனக்கும் என்னுடைய பாவத்துக்கும் இடையில நீ ஒரு ஆஹ், தூரத்தை ஏற்படுத்துவாயாக. அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹதாயா, என்னுடைய பாவங்களை நீ சுத்தப்படுத்துவாயாக. அப்படிதான் கமா யுனக்க சௌபுல் அபில் மினத் தனஸ், அசுத்தத்தை விட்டும் வெள்ளை ஆடையை சுத்தம் செய்வதை போல என்னுடைய அந்த பாவங்களை நீ சுத்தம் செய்வாயாக. அல்லாஹ் மஹசில் ஹத்தாயாய் பில் மாயி வசல்ஜி உல் பரத், என்னுடைய பாவங்களை வந்து எப்படி சுத்தம் செய்யறதுன்னா தண்ணீராலும் பனி கட்டியாலும் ஆலங்கட்டியாலும் நீ சுத்தம் செய்வாயாக. தொழுகைக்கு முன்னாடி உள்ளது. அல்லாஹும்ம பாயித் பைனி வபைன ஹதாயாய கமா பாத்த பைனல் மஷ்ரிக்கி வல் மக்ரிப். அல்லாஹும்ம நக்கினி மினல் ஹத்தாயா கமா யுனக்க சௌபுல் அப்யல் மினத் தனஸ். அல்லாஹ் மாசில் ஹத்தாயாய பில் மாயி வசல்ஜி வல் பரத்.